கோவை பவிழம் ஜுவல்லர்ஸ் மற்றும் அன்னை அறக்கட்டளை சார்பில் கோவை மாவட்டத்தில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற்று தேர்ச்சி அடைந்த பனிரெண்டு மாணவர் மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் பரிசுகள் வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. கோவையில் செயல்பட்டு வரும் அன்னை அறக்கட்டளை சார்பில் ஆண்டுதோறும் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நடந்து முடிந்த பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வுகளில் கோவை மாவட்டத்திலேயே அதிக மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்ற பனிரெண்டு மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சி கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள பவிழம் ஜுவல்லரியில் நடைபெற்றது. அன்னை அறக்கட்டளை தலைவர் வேலுசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பவிழம் ஜுவல்லரி நிறுவன குழும மேலாண் இயக்குனர் லிஜோ சுங்கத் பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். மேலும் உயர்கல்வியில் சிறந்து விளங்கி வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் எனவும் பாராட்டினார். இதேபோல ஏழ்மை நிலையில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவி வழங்கப்பட்டு வருவதாகவும், பொருளாதார வசதி காரணமாக யாரும் கல்வியை பாதியில் நிறுத்தக்கூடாது எனவும் அவர் வலியுறுத்தினார்.